ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ இந்த எபிசோடில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மரவள்ளி கிழங்கு அல்லது குச்சி வள்ளி குச்சி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு வந்து எப்படி சாகுபடி பண்ணுறது, எப்படி அதிகமான முறையில் ஈல்டு எடுக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து மரவள்ளி கிழங்கு அந்த வயலில் தான் நின்றுட்டு இருக்கேன். இந்த வயலில் இந்த மரவள்ளி கிழங்கை பொறுத்தவரையிலும் இப்போ இது இது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதம் பயிராக இருக்கும். இந்த மரவள்ளி கிழங்கை பொறுத்தவரையிலும் விதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த குச்சி வந்து அப்படியே வந்து நீங்கள் நறுக்கி கணு கணுவாக நறுக்கி வச்சு வச்சு ரெண்டு அடிக்கு ஒன்று வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துடும். இதை பொறுத்தவரையிலும் ஒரு மூணு களை வெட்டினா போதும். தண்ணி பொறுத்தவரையிலும் தண்ணி அதிகமாக இருக்க தேவையில்ல, தண்ணி அதிகமாக இல்லை பாசனத்துலேயே வந்துடும். இது பார்த்திங்கன்னா க களை வெட்ட சில வருஷத்து பயிர் தான். பத்து மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளே அறுவடை ஆகும். அப்படிங்கும்போது இது நல்லா லாபம் கொடுக்கக்கூடிய பயிரும் கூட. விலை குறைஞ்சதுன்னா மட்டும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாகும். இப்போது மூட்டை நானூறு ஐநூறுக்கு மேலே போணுச்சுன்னா கொஞ்சம் நல்ல ரேட்டு தான் சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது எப்படி பண்ணுறதுக்கு அப்படின்னா, உழவு வந்து ஓட்டி வைக்கணும். வயல் நல்லா சீர்திருத்தம் பண்ணி உழவு ஓட்டி நம்ம பதப்படுத்தி வைக்கணும். வயலை வயலை பதப்படுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குச்சியை வந்து கணு கணுவாக நறுக்கி அதில் கயிறு கயிறில் நூல் கட்டி கணு க பயிர் பட்டு ஊனி வைப்பாங்க. ஊனி வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம களை வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு மருந்து அடிச்சுக்கலாம். மருந்து மூலியமாகவும் கட்டுப்படுத்தலாம் களைகளை. களை வெட்டினீங்கன்னா நம்ம மண்ணுக்கு செடிக்கு மண் அணைஞ்சது இன்னும் சத்தாக இருக்கும். களையில் பறிக்கும் போது நம்ம மண்ணை நோண்டிடும் போது இன்னும் மண் சத்து அதிகமாகி ஈல்டு நல்லா வரும். இதை நார்மலாக பாத்தி முறையிலையும் வைக்கலாம். இப்போ இது வந்து இந்த பயிர் பார்த்திங்கன்னா இப்போ பாத்தி முறையில் தான் நாங்கள் நட்டிருக்கோம். கரை போட்டும் வைக்கலாம். கரை போட்டு வைக்கிறவங்களும் நல்லா ஈல்டு வருதுங்கிறாங்க. பாத்தி முறையிலையும் நடலாம். இது வயல் இப்போ தண்ணி பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் முளைக்கிறவங்களும் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் விடுற மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு இடு விடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளுக்கு ஒரு இடு அப்படி கூட விட்டுக்கலாம். உங்களோட நிலம் வந்து ஈரத்தன்மை அதிகமாக இருந்தால் இன்னும் கூட கம்மியாக விட்டுக்கலாம். அது உங்கள் நிலத்தை பொறுத்து மாறுபடும். இது பார்த்திங்கன்னா எப்படி விளைஞ்சிருச்சு அப்படின்னா, விளைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு அதிகமாக தண்ணி விட்டிங்கனாலும் செடி கொழுத்து போயிடும். கொழுத்து போயிடுச்சுன்னா உங்களுக்கு கிழங்கு விழுகாது. அதனால் பார்த்திங்கன்னா உரம் கரெக்டாக வச்சுட்டு காய்ச்சல் பாதி தண்ணி விளைச்சல் அப்படி தான் இருக்கணும். காய்ச்சல் இருந்தால் தான் இது வந்து விளைச்சலாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்போ வந்து ம மண் வந்து சீக்கிரமாக தண்ணியை காய காய வைக்கக்கூடிய ம மண்ணாக இருந்தால் தான் உங்களுக்கு கிழங்கு நல்லா ஆழமாக விழுகும். அப்படிங்கிற பட்சத்தில் இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் செடி காஞ்சி இந்த இதில் இருக்கும். இங்கே கிழங்கு வந்து வெடிப்பு வெடிப்பாக போயிருக்கும். பத்து மாதத்துலேருந்து ப பன்னெண்டு மாதத்துக்குள்ள அறுவடை. பத்து மாதத்துல இதுக்கு மேலே இந்த மாதிரி கிழங்கு விழுந்திருந்தாவே நீங்கள் புடி பிடிங்கி பிடுங்கி பார்த்துட்டு கிழங்கு வந்து பாயிண்ட் இருக்கும், அதை செக் பண்ணுவாங்க. அந்த பாயிண்டை வச்சு ரேட் எடுத்துக்குவாங்க. நீங்கள் மில்லில் போய் எடுத்துக்கலாம். இங்கேயே வியாபாரிங்க வருவாங்க, நம்ம லாரியில் அவங்களே கொள்முதல் பண்ணிட்டு போயிடுவாங்க மில்லுக்காரங்க வந்து. கிழங்கு பயிரிடுறதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்டில் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம். Okay, thank you.